ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். செசிலி வியாகப்பன் கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் பதினாறு. தன் தாத்தாவின் அலுவலகத்தில் அமர்ந்திருந்த சஜினி தன் இரு கரங்களினால் வலிக்கும் தலையை தாங்கி பிடித்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். லண்டன் வர திட்டமிட்ட போது இருந்த மனநிலை இப்பொழுது முற்றிலும் இல்லை. ஒவ்வொரு வருடமும் பத்து நாட்கள் தன் தாத்தாவுடன் கழித்து விட்டு செல்ல மட்டுமே சஜினி லண்டன் வருவாள். ஆரம்பத்தில் சஜினியின் பொறுப்பை மட்டுமே ஏற்றுக்கொண்ட ரிச்சர்ட் சிறிது சிறிதாக பேத்தியின் மீது அக்கறை தோன்றினாலும் அதை வெளிப்படையாக காட்டிக்கொண்டதில்லை. ஏற்கனவே மகள் விஷயத்தில் அவருக்கு ஏற்பட்ட அதிருப்தியே அவரை சஜினியிடம் நெருங்க விடாமல் செய்தது. பெண் பிள்ளைகளும் அதீத சுதந்திரத்துடன் வாழும் நாட்டில் பிறந்தவருக்கே தன் மகன் வேற்று நாட்டவனை காதலித்தது பிடிக்கவில்லை. காலங்கள் சில கடந்ததும் அவருக்கு மகள் காதலினால் அவருக்கு ஏற்பட்ட வெறுப்பு குறைந்து வந்தது. அந்நிலையிலும் தந்தை இல்லம் வந்த சியானோ ஜூலி கணவரின் மறுமணச் செய்தி கேள்விப்பட்ட சில மாதங்களில் தன்னை வருத்தி உயிர் துறந்தார். வேற்று நாட்டவன் மீது மகளுக்கு ஏற்பட்ட காதலின் மீது குறைந்த வெறுப்பு பன்மடங்கு பெருகியது. காதல் முறிவு, விவாகரத்து, மறுமணம் எல்லாம் சாதாரணம். எளிதில் கடந்து விடலாம் என்ற ஒன்றிற்காகவா தன் மகள் உயிர் விட்டாள் என்ற கேள்வியே கார்த்திகை செல்வத்தின் மீது வன்மத்தை விதைத்தது. தன்னிடமிருந்து தன் மகளை பிரித்தவன் மகளை அவனிடமிருந்து பிரிக்கவே சஜினி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இந்திய சாயலில் பிறந்தவளை தன்னுடன் வைத்துக் கொள்ள அவர் சினம் கொண்ட மனது அனுமதிக்கவில்லை. மேத்யூ மூலமாக சஜினியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவருக்கு தெரியவில்லை இருவரும் சகோதர அன்பில் கட்டுண்டு கிடப்பதை. சஜினிக்கு நல்லது என்னும் காரணத்திற்காகவே மேத்யூ சஜினி பற்றிய தகவலை ரிச்சர்ட் வசம் தெரிவிப்பான். சில தகவலை அவர் காதுகளை எட்டாமல் பார்த்து கொண்டதும் உண்டு. ஒரு வயதிற்கு மேல் தன் பேத்தி வாலிபன் ஒருவன் கண்காணிப்பில் இருப்பதை ரிச்சர்ட் வேண்டாம் என்று நினைத்து மேத்யூவிடம் கூற, அதன் காரணத்தை புரிந்தவன் தான் ஒளிர்மதியை காதலிப்பதையும் அவரிடம் தெரிவித்தான். அதன் பின்னே அவர்கள் இருவரையும் முன்பு போல பழக அனுமதித்தார். ரிச்சர்ட் மனநிலையை புரிந்து கொண்டவனுக்கு அந்த முதியவர் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரித்ததை தவிர கடுகளவும் குறையவில்லை. பள்ளி படிப்பை முடித்த சஜினி தாத்தாவின் அனுமதியுடன் தனக்கு விருப்பமான ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கை அவர் கூறிய கல்லூரியில் படித்து பின் அவர் கூறியபடியே உலக தரம் வாய்ந்த முன்னணி கார் பைக் கம்பெனிகளில் நேரடி பயிற்சி பெற்ற பின்னே சஜினிக்கு இந்தியாவில் ஷோரூம் துவங்க அனுமதியுடன் பணமும் அளித்தார்.
தந்தை தாத்தா இருவரின் மீது பாசம் இருந்தாலும் இருவரையும் தன்னிடம் இழுத்து தக்க வைக்கும் முயற்சியை எடுக்க சஜினி விரும்பவில்லை. அவர்களாக தன்னிடம் வரட்டும் என்ற எண்ணம் சாலித் மூலம் செல்வமும் மேத்யூ மூலம் ரிச்சர்டும் தன்னை கண்காணிப்பதை அறிந்தபோது முதலில் கோபம் வந்தாலும் இந்த மட்டுமாவது தன்னை பற்றி அவர்கள் நினைப்பதை எண்ணி மனதை சமாதானப்படுத்திக் கொண்டாள். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தெளிந்த நீரோடையாய் சென்று கொண்டிருந்த சஜினி வாழ்க்கையில் மானவ் முதல் சலனத்தை ஏற்படுத்திவிட்டு சென்றார். அறிந்தும் அறியாத வயதில் தாயின் வாழ்க்கையை உடனிருந்து பார்த்த சஜினிக்கு தனக்கு ஏற்பட்ட சலனத்தை திருமணம் வரை கொண்டு செல்ல நினைத்தாலே அது பயத்தை கொடுத்தது. லண்டன் வரும் முன்தினம் தன்னை சந்திக்க வந்த மானவ் எதற்காக வந்திருக்கிறான் என்று தெரிந்த பின்னும் அதை கேட்காமல் தவிர்க்க சஜினி நினைத்தாலும் அவளால் இயலவில்லை. இறுதியாக தன் முன் ஒற்றை காலில் மண்டியிட்டு அவளுக்கு பிடித்த மஞ்சள் நிற பூங்கொத்தை நீட்டினான். Sajini, I love you, will you marry me என்று நேரடியாக கேட்டுவிட மனதின் வார்த்தைகளை கோர்க்க முடியாமல் சாரி என்ற ஒற்றை சொல்லோடு மானவ் முகத்தை திரும்பி கூட பார்க்க தைரியமின்றி ஓடி வந்து விட்டாள். தனிமையில் மானவ் கூறிய வார்த்தைகள் எதிரொலிக்க அதை கேட்க முடியாமல் தவித்தவள் கோழை போல் எவரையும் எதிர்கொள்ள முடியாமல் லண்டன் புறப்பட்டாள். முதல் மூன்று நாட்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் கழிய அடுத்த நாள் காலை உறக்கத்திலிருந்து எழுந்து வந்தவளுக்கு அதிர்ச்சி செய்தியாக ரிச்சர்ட் உடல்நலக்குறைவு செய்தி வந்தது. எழுபத்தி ஐந்தை தொட்டுவிட்ட பின்னும் சுறுசுறுப்பாக இருந்தவரை மருத்துவமனையில் நோயாளி தோற்றத்தில் கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. தன் தாத்தாவிற்காக வருத்தப்படக்கூட நேரமின்றி அவரது தொழில் சுமை முழுவதும் சஜினி மீது விழுந்தது. ரிச்சர்ட் கட்டுப்பாட்டில் அவரது பல தொழில்களும் பிரச்சனையின்றி சென்று கொண்டிருந்தாலும் அதை புரிந்து கொண்டு கண்காணிப்பதை மூச்சு திணறுவது போல இருந்தது. அவர் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் சாஃப்ட்வேர், ஹோட்டல், ஷோரூம்களை கவனிப்பது கூட பெரிதாக இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன், மருத்துவமனை, பார்மசி, இன்னும் சில தொழில்களை பற்றிய அடிப்படை புரிதலின்றி குழம்பினார். உதவிக்கு மேத்யூவை அழைக்க முடியாத நிலை. சாலித்தை அழைக்கலாம் என்றால் அவன் மூலம் தந்தைக்கு விஷயத்தை பரப்ப அவள் மனம் அனுமதிக்கவில்லை. இதற்கிடையில் மானவ் பற்றிய நினைவுகள் மேலும் சோர்வடையச் செய்தது. ஒரு மாதத்தை கடந்து வந்ததே ஒரு யுகம் தாண்டிய நிலைக்கு சஜினியை தள்ளியது. அடுத்தடுத்து அணிவகுத்து நிற்கும் வேலைகளை கருத்தில் கொண்டு தலைவலியையும் ஒதுக்கிவிட்டு கவனிக்க ஆரம்பித்தாள். அடுத்ததாக அவர்கள் ஹோட்டல் நிர்வாகியிடமிருந்து அழைப்பு வர சலிப்புடனே புறப்பட்டாள். அங்கிருந்து வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு புறப்படும் சமயம் நேரம் ஒன்பதை நெருங்க இனி வீடு சென்று உணவருந்த தாமதமாகும் என்பதால் உணவு விடுதியை நோக்கிச் சென்றாள். அங்கு ஏற்கனவே உணவருந்திக் கொண்டிருந்த மாணவை சஜினி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. சஜினி தன்னை நோக்கி வருவதை மானவ் கவனித்தாலும் மானவ் தலையை நிமிர்த்தாமல் உணவில் கவனமாக இருக்க அவன் முன் மலர்ந்த முகமாக வந்த சஜினி இயல்பாக அவனுக்கு எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்து, Hi Manav, what a pleasant surprise! நான் உங்களை இங்க எதிர்பார்க்கவே இல்லை என்று எதிர்பாராமல் மானவை சந்தித்த மகிழ்ச்சியில் அதுவரை இருந்த சோர்வு அகன்றவளாக பேச அவளை கண்டு கொள்ளாதவனாக பாதி உணவில் எழுந்து கொண்டான். தன்னிடம் மானவ் பேசாததையே தாங்கிக் கொள்ள முடியாத சஜினி தன்னால் அவன் பாதி உணவில் எழுந்து கொண்டதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்று தன் புறக்கணிப்பே இன்று மானவ் செய்கைக்கு காரணம் என்றாலும் முதல் முறையாக சஜினி கண்கள் கலங்கியது. தாயின் மரணத்திற்கு பின் எதற்கும் கலங்காத சஜினி கண்கள் இன்று மானவ் புறக்கணிப்பிற்காக கலங்கியது. தான் அவன் முன் பலவீனமாவதை உணர்ந்தவள் அதை மறைத்து கொண்டு அவன் முன் வந்து, சாரி மானவ், என்னால நீங்க சாப்பிடாம இருக்காதீங்க என்று கூறிவிட்டு வேக நடையுடன் தன் பாதுகாவலர்கள் பின்தொடர அங்கிருந்து வெளியேறினாள். கலங்கிச் செல்பவளுக்கு ஆறுதல் தர துடித்தாலும் அதை செய்ய மனதின்றி மானவ் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை. பாதுகாவலர்கள் முன்னும் வேலையாட்கள் முன்பும் வாய்விட்டு அழ முடியாத சஜினி தனது அறைக்கு வந்ததும் எதற்காக அழுகின்றோம் என்பதை அறியாமல் கதறி எழ ஆரம்பித்தாள். சிறுவயதில் தந்தை பிரிவு, தாத்தா புறக்கணிப்பு என தன் வாழ்வில் நடந்த அனைத்திற்குமாக ஒரே நாளில் அழுது தீர்த்தாள். தன்னை நோக்கி புன்னகை முகமாக வந்த சஜினி தன்னை மறுத்துவிட்டு வந்து இங்கே மகிழ்ச்சியாக இருப்பதாக தவறாக நினைத்த மானவ் ஆத்திரத்தில் அங்கிருந்து புறப்பட்டான். அதில் வேதனையின் வெளிப்பாடாக மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்லும் சஜினியின் முதுகினை வெறித்து பார்த்து கொண்டிருந்த மானவ் அழுத்தமான இதழ்கள் கசப்பான புன்னகையை வெளியேற்றியது. சஜினி தன்னை பார்த்ததும் கண்டு கொள்ளாமல் தவிர்ப்பாள் என மானவ் நினைத்திருக்க அவள் தங்களுக்குள் ஒன்றும் நடைபெறாததை போன்று இயல்பாக பேசியது அவனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இன்று சஜினிக்கு தேவை அவள் வேதனைகளை கேட்டு தலை சாய்க்க ஒரு தோள். அவள் மனநிலையை அவன் உணர்ந்திருந்தால் சஜினியிடம் பேசாமல் இருந்திருக்க மாட்டானோ என்னவோ. தனது காதல் புறக்கணிப்பில் அடைந்த வேதனையை சஜினிக்கு உணர்த்த நினைத்தவன் அவள் காயப்பட்ட மனதில் தான் கத்தியை சொருகி இருப்பதை அவனிடம் யார் கூறுவது? சஜினியை சந்திக்க நினைத்தவன் புறப்பட்டு வந்து விட்டான். அவளை தன்னிடம் பேச வைக்க அவன் நினைக்க மானவ் முயற்சி செய்யும் முன் சஜினி தானாக வந்து பேசிவிட்டாள். காதலியை சந்திக்கும் முன் இருந்த மானவ் மனநிலை அவள் முக மகிழ்வில் முற்றிலும் மாறிவிட்டது. சஜினி மகிழ்வினால் ஆத்திரமடைந்தவனால் அவள் வேதனையில் மகிழ முடியவில்லை. உண்மையான அன்பு கொண்ட மனம் தான் நேசித்த இதயம் வேதனை அடையும் போது எப்படி மகிழ்ச்சி அடையும்? பிறந்தது முதல் தோல்வியடையாதவன் தன் விருப்பம் நிறைவேறாத ஆத்திரம் ஆண் என்று அவன் அகந்தையை தட்டி எழுப்ப அதில் வீழ்வதுதான் என்பதை மானவ் உணருவானா? யாருடன் தன் வாழ்க்கை என முடிவு செய்தவனுக்கு அவள் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் நடக்க அதனால் ஏற்படும் எதிர்வினையை யார் சரி செய்வாரோ? தேடல் பதினேழு. வெகு நேரமாக அழுது கொண்டிருந்த சஜினி தன்னை தேற்ற யாருமில்லை என்றுணர்ந்து தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள். அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்து பார்த்தவளுக்கு நீண்ட நேரம் அழுததன் விளைவாக தலைவலி அதிகரித்தது. ஒரு காஃபி குடித்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்ற தன் அறையில் இருந்த காஃபி மேக்கரில் தயாரித்த காஃபியுடன் கண்ணாடி ஜன்னலுக்கு அப்பால் இருந்த இருளை வெறிக்க ஆரம்பித்தாள்.
இருள் நிறைந்த இரவை போல் தன் வாழ்வும் நிரந்தர சூன்யமாக மாறிவிடுமோ என்ற ஐயத்தில் எப்பொழுதும் விரும்பியிருந்தும் காஃபி கூட கசந்து தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. மானவ் விலகலில் தன் மனதை அறிந்தவளுக்கு அதை எப்படி அவனிடம் கூறுவது என தெரியவில்லை. இவ்வளவு நாட்களாக தன் மனதில் இருந்த பயத்தையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு தனது விருப்பத்தை உடனே தெரிவிக்கும் எண்ணம் வந்ததும் தன் அலைபேசியை எடுத்து பார்க்க அது இரவு இரண்டு என காட்டியது. தூங்கும் மாணவை தொந்தரவு செய்ய விருப்பமின்றி விடியும் வரை காத்திருக்க ஆரம்பித்தாள். அவனிடம் தன் தயக்கம், பயம் அனைத்தையும் பற்றி பேசிவிட வேண்டும், அதன் பிறகு முடிவு மாணவ கையில் என்ற முடிவு அவள் முகத்தில் மகிழ்ச்சியை மீட்டது. சஜினி வேதனை நிறைந்த முகம் கண்முன் தோன்றி இம்சிக்க தன் மீதே மாணவிற்கு கோபம் எழுந்தது. விடிந்ததும் முதலில் சஜினியை சந்தித்து மன்னிப்பு கேட்டுவிட்டு மனம் விட்டு பேச வேண்டும் என முடிவெடுத்த பின்னே மாணவால் நிம்மதியாக உறங்க முடிந்தது. காலையில் மாணவை சந்திக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் சீக்கிரமே எழுந்த சஜினி வழக்கத்தை விட தன் தோற்றத்தில் சிரத்தை எடுத்து தயாராகினாள். தனது அழகை எடுத்து காட்டும் உடையுடன் உடைக்கு பொருத்தமான அணிகலன்களுடன் கண்ணாடி முன் நின்றவளுக்கு இன்று தன் முகத்தில் தெரிந்த புதுவித உணர்வு அவளுக்கே ஆச்சரியத்தை கொடுத்தது. இருபது நாள் மருத்துவமனை வாசத்தை முடித்துவிட்டு கடந்த பத்து நாட்களாக ரிச்சர்ட் வீட்டில்தான் முழு ஓய்வில் இருக்கின்றார். அவர் வயதை கருத்தில் கொண்டு இனி அதிக பணிச்சுமை அவருக்கு கூடாது என்று மருத்துவர்கள் கூறிவிட சஜினியும் தாத்தாவின் பணி சுமையை தன் மீது ஏற்றிக்கொண்டார். தினமும் காலையில் தாத்தாவிடம் பேசிவிட்டு அலுவலக வேலைகளை கவனிக்க செல்லும் சஜினி இடையே போன் மூலம் அவர் நலனை கேட்டறிந்து கொள்வாள். இரவில் ஒருமுறை அவரை பார்த்த பின்னே உறங்கச் செல்வாள். வழக்கம் போல தன் தாத்தாவை சந்தித்து விட்டு செல்ல அவர் அறைக்கு வர அவளுக்கு முன்பாகவே வேறு ஒருவன் ரிச்சர்ட் படுக்கை அருகில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து அவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். இப்போது தான் உள்ளே செல்லலாமா வேண்டாமா என சஜினி யோசித்துக் கொண்டிருக்க அந்த புதியவன் திரும்பி கெட் இன் மேக் என்று சஜினியை உள்ளே அழைக்க அதில் அவன் யார் என்பதை அறிந்து கொண்ட Sajini, hey you Smith, how are you man என்று தன் விடுமுறை கால தோழன் ஸ்மித்தை நலம் விசாரித்தாள். ஸ்மித் ஆறடி உயர லண்டன் குடிமகன். படிக்கட்டு தேகமும் பழுப்பு நிற விழிகளும் அவனின் அழகை எடுத்துரைக்க அவன் அழகை திரும்பி பார்க்காதவர்களே இல்லை எனலாம். சஜினி தாத்தாவிற்கு இணையான வசதி படைத்தவன், அவரின் நண்பனின் பேரனும் கூட. அதனாலேயே அவர் வீட்டில் சஜினிக்கு சமமாக ஸ்மித்திற்கும் அனைத்து உரிமையும் இருந்தது. I am good என்று தன் நலத்தை தெரியப்படுத்திவிட்டு ரிச்சர்டிடம் விடை பெற்றவன் சஜினியிடம் பேசிக்கொண்டே வெளியேறினர். இவ்வளவு நாளாக யாரிடம் உதவி கேட்பது, யாரிடம் தன் பிரச்சனையை கூறுவது என தவித்த சஜினி தனது தாத்தா ரிச்சர்டின் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஸ்மித்தை சந்தித்ததும் அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள். அனைத்தையும் பொறுமையுடன் கேட்ட ஸ்மித் சிறு காலம் சஜினியுடன் தங்கியிருந்து தொழிலில் உதவுவதாக வாக்களிக்க சஜினிக்கு எதிலிருந்தோ தப்பித்த ஒருவித விடுதலை உணர்வு ஏற்பட்டது.
ஸ்மித்தை சந்தித்ததும் சஜினி வாய் பேசினாலும் மனது மட்டும் மானவ் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது. தன் போனிலிருந்து மானவ் புகைப்படத்தை ஹோட்டல் நிர்வாகிக்கு அனுப்பி அவன் எங்கிருக்கிறான் என விசாரிக்க கூறிய பின்னே ஸ்மித்தின் பேச்சில் முழு கவனத்தை செலுத்த முடிந்தது. மானவ் தொழில்முறை சந்திப்பிற்காக லண்டன் வந்திருப்பதாகவும் தற்போது அவன் ஹோட்டல் அறையில் இல்லை எனவும் மானவ் வந்ததும் தெரிவிப்பதாகவும் சஜினி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வந்தது. மானவ் அவன் தங்கியிருக்கும் அறைக்கு வந்த பின் பேசிக்கொள்ளலாம் என சஜினி மற்ற வேலைகளில் கவனம் செலுத்த ஸ்மித் அவளுக்கு உதவியாக பிற வேலைகளை செய்து முடித்தான். மாலை வரை அணிவகுத்து நின்ற வேலைகள் கழுத்தை நெரிக்க சஜினிக்கும் ஸ்மித்திற்கும் மூச்சு விடக்கூட நேரமில்லை. ஓரளவு அனைத்தும் முடிந்துவிட்ட நிலையில் ஸ்மித் சஜினியை டின்னர் சாப்பிட தன்னுடன் அழைக்க ஒரு நிமிடம் தன் செல்போனில் ஏதாவது குறுஞ்செய்தி வந்திருக்கிறதா என்று பார்த்த சஜினி இல்லை என்றதும் ஸ்மித்துடன் புறப்பட்டாள். ஏதேதோ பேசியபடி வந்தவனுக்கு சஜினி உரிய பதிலளித்துக் கொண்டு இருந்தாலும் கண்கள் மட்டும் அவள் கையில் இருந்த செல்போனை தொட்டு மீண்டது. ஸ்மித் டின்னருக்கு மானவ் தங்கியிருந்த ஹோட்டலுக்கே அழைத்து வந்திருக்க அவள் கண்கள் எங்காவது மானவ் தென்படுகின்றானா என பார்த்து கொண்டே சென்றது. பணத்தின் மதிப்பு தெரியாமல் அதை செலவு செய்பவர்களுக்கே ரிச்சர்ட் ஹோட்டலில் இடம் உண்டு. பெரும்பாலும் கோட்டீஸ்வரர்கள் மட்டுமே வருகை தரும் ஓட்டல் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒவ்வொரு நாளும் விதவிதமாக பொழுதுபோக்கு நிகழ்வுகள் ஏற்படுத்தும். அந்த வகையில் அன்றைய நாளுக்காக பிரபல இசைக்குழுவும் நடனக்குழுவும் வருகை தந்திருந்தன. நடுவில் மிக பெரிய மேடையில் பின்பகுதியை இசைக்குழுவினர் அலங்கரிக்க முன்பகுதியை நடன கலைஞர் தங்கள் கலையால் நிரப்பிக் கொண்டிருந்தனர். மேடையை சுற்றி அரைவட்ட வடிவில் அமைக்கப்பட்டிருந்த மேஜைகளில் ஒன்றில் ஸ்மித் சஜினி இருவரும் இருவர் மட்டும் அமரும் இடத்தில் அமர்ந்தனர். அவர்களுக்கு அடுத்த இருக்கையில் அமர்ந்திருந்த மானவ் பார்வை முழுவதும் சஜினி மீதே இருந்தது. ஒவ்வொரு மேஜைக்கு இடையிலும் ஐந்து மீட்டர் இடைவெளி இருக்க ஒரு மேஜையில் இருப்பவர் பேசுவது அடுத்த மேஜையில் இருப்பவர்க்கு நிச்சயம் கேட்காது. அந்த இடமே ஒரு மாய உலகை உருவாக்கி இருக்க இதே போல ஒரு ஹோட்டலில் முதல் முறை மானவுடன் தனக்கு நடந்த சந்திப்பு சஜினிக்கு நினைவு வந்தது. சுபாஷினியின் தந்தை பெயர் திருச்செல்வம். செல்வம் என்ற பெயரை மட்டும் கூறி மானவ் விசாரித்ததில் ஏற்பட்ட குழப்பமே தங்கள் சந்திப்பு. அன்றைய நினைவில் சஜினி முகம் கனிந்திருக்க அது மானவிற்கு ஸ்மித்தின் பேச்சிற்கான சஜினியின் பிரதிபலிப்பாகவே பட்டது. சஜினி ஸ்மித் இருவரும் ஹோட்டலுக்குள் நுழையும் போது மானவ் அவர்கள் பின்தான் வந்து கொண்டிருந்தார். சஜினிக்கு ஸ்மித் கார் கதவை திறந்து விட்டது, சஜினியுடன் நெருங்கி நடந்தது, நாற்காலியை பின்னெடுத்து அமர உதவியது எல்லாம் தவறாகவே பட்டது. சாதாரணமாக இருந்திருந்தால் மானவ் கண்களுக்கு எதுவும் தவறாக தோன்றியிருக்காது. காதல் கொண்ட மனது அது கைகூடுமா என்ற தவிப்பில் சிறு வயதிலேயே பல வெற்றிகளை கண்ட மானவ் என்னும் சிறந்த தொழிலதிபனையும் சராசரியானாக செயல்பட வைத்தது. மானவ் நினைவுகளில் இருந்த சஜினி தன் முன் நீண்ட ஸ்மித் கரத்தில் நிமிர்ந்து பார்க்க அவனும் புன்னகை முகமாக சஜினியை நடனமாட அழைப்பு விடுத்தான். இது போன்ற அழைப்புகள் இங்கு சகஜம் என்பதாலும் ஸ்மித்தை சிறு வயதிலிருந்து தெரியும் என்பதாலும் சஜினியும் மறுக்காமல் தன் கரத்தை அவன் கரத்தின் மீது வைத்தாள். அவர்களின் இணைந்த கரத்தை பார்த்த மானவ் மனது உலைக்களமாக மாறியது. மேடைக்கு சஜினியை அழைத்து வந்தவன் காதுகளில் மாட்டும் வகையைச் சார்ந்த மைக்கை பொருத்தி கொண்டு தன் குரலில் பாடிக்கொண்டே தன் கரங்கள் பிடித்திருந்த சஜினியை சுழற்சியாட ஆரம்பித்தார். சஜினியை தன் ஒரு கரத்தால் சுழற்றி மறு கரத்தால் அவள் இடையை சுற்றி பிடித்த ஸ்மித் சஜினியின் கரத்தினை விடுத்து அவள் தாடையை பிடிக்க மானவ் வெடிக்கும் நிலையை அடைந்தார். ஸ்மித் சஜினியின் பின்புறம் வந்து தன் இரு கரங்களை முன்னீட்டி அவள் தோள்களை பிடிக்க சஜினி தன் தோள் மீது பதிந்திருந்த ஸ்மித் கரத்தின் மீது தன் கையை வைத்தாள். தன் உடைமை பொருளின் மீது ஒருவன் நிழல் தீண்டுவதையே விரும்பாதவனுக்கு இன்று தன் கண் முன்னே தன் காதலியை வேறொருவன் தொடுவதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. பாடல் வரிகளை தன் மயக்கும் குரலில் பாடியபடி சஜினியுடன் ஆடிக்கொண்டிருந்த ஸ்மித் தன் காதுகளில் இருந்த மைக்கை எடுத்துவிட்டு மேடை ரகசியம் பேச அது மற்றவர்களுக்கு சஜினி கன்னத்தை ஸ்மித் தன் உதடுகளால் தீண்டுவது போல இருந்தது. ஸ்மித் தீண்டலை தடை செய்யாமல் சஜினி சிரித்துக் கொண்டிருக்க பொறுமையின்றி மானவ் இருக்கும் இடத்தை மறந்தான். வேகமாக மேடை ஏறிய மானவ் ஸ்மித் கைகளிலிருந்து சஜினியை வெறி கொண்டு பிரித்தெடுத்து அதே வேகத்தில் அவளை இழுத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். மானவ் திடீர் செய்கையை எதிர்பார்க்காத சஜினி பின் சுதாரித்தாள். தன்னை தொடர்ந்து ஸ்மித்தையும் பாதுகாவலர்களையும் பார்வையால் வேண்டாம் என தடுக்க அவர்கள் அங்கேயே தேங்கி நின்றனர். மானவ் தோற்றத்திலேயே அவன் இந்தியன் என்பதை கண்டு கொண்டவனுக்கு அவர்கள் இருப்பது தங்கள் இடம் என்பதால் ஸ்மித்தும் சஜினியை நினைத்து பெரிதாக வருத்தமடையவில்லை. பாதுகாவலர்களிடம் கண்காணிப்பு வளையத்திற்குள்ளேயே இருவரையும் வைத்திருக்கும்படி கூறிவிட்டு ஸ்மித் சஜினிக்காக காத்திருந்தான். சஜினியை இழுத்து கொண்டு வந்த மானவ் தான் தங்கியிருந்த அறைக்கு வந்த பின்னே அவன் வேகத்தை குறைத்தான். உள்ளே வந்ததும் சஜினியை முன்னிழுத்து அவளை உதற அறையின் நடுவில் இருந்த கட்டிலில் சென்று விழுந்தான். கட்டிலில் இருந்து எழுந்த சஜினி தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளும் முன் அறை கதவை அடைத்த மானவ் கோபமாக நெருங்கி வர சஜினி உடல் எஃகின் உறுதியுடன் இறுகி நிமிர்ந்தது. சஜினி உடல் மொழியை கவனித்தவன் அவளை கூர்ந்து கவனித்துவிட்டு, நான் இன்னும் அவ்வளோ தரம் தாழ்ந்து போகல. எனக்கு உங்ககிட்ட எந்த தொந்தரவும் இல்லாம பேசணும். அதை தவிர வேற எந்த நோக்கமும் எனக்கு இல்ல என்று கோபமாக கூறியவன் எந்த என்னும் வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து பேச அதில் சஜினி உடல் இறுக்கம் குறைந்தாலும் அவன் கூறிய விதத்தில் மனதின் இறுக்கம் அதிகரித்தது. பேச வேண்டும் என கூறியவன் அதை மறந்தவனாக அறையினுள் நடைபயில சஜினிக்கும் தான் காலையில் கூற நினைத்ததை சொல்ல முடியாமல் ஒரு தயக்கம் ஒட்டிக்கொண்டது. இருவரும் பேச தயங்க, நீங்க பேசாம அமைதியா இருந்தா இருந்துட்டு போங்க, ஆனா நான் அமைதியா இருக்க மாட்டேன் என்னும் விதமாக மானவ் செல்போன் இசைத்தது. கோபத்தில் இருந்த மானவ் தன்னை அழைத்தது யார் என்று பார்க்காமல் செல்போனை இயக்கி தன் காதில் வைக்க கை தவறி ஸ்பீக்கர் மோடிற்கு மாறியது. மறுபுறம் மானவிற்கு அழைப்பு விடுத்த மேத்யூ கேட்ட கேள்வியில் மானவ் ஆ என்று முழிக்க சஜினியோ வாய்விட்டு சிரித்து விட்டாள்.